அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவியை குத்தி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிய ஒரு கொடூரனை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
என் பிள்ளை என்ன துணி துவச்சு செத்துச்சோ, அது மனசுல அவன் இல்லை இப்ப.
அதே போல கரூரில் எம்பி ஜோதிமணியை குண்டுக்கட்டாக கைது செய்தது காவல்துறை என்ற செய்தியை பார்த்திருப்பீர்கள். அது குறித்தும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் புதிதாக ஒரு கட்சி தொடங்கப்பட்டிருக்கிறது, அந்த கட்சி குறித்தும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்கள் வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். 12ஆம் வகுப்பு மாணவி குத்தி கொடூர கொலை என்ற செய்தி அனைவரையும் கதிகலங்க வைத்த செய்தியாக இன்று பார்க்கப்படுகிறது. நேற்றைய தினம் காலை பள்ளிக்கு செல்லணும் அப்படின்ட்டு மாணவி ஷாலினி புத்தக பையுடன் தன்னுடைய யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு அரசு மேல்நிலை பள்ளி, அதாவது ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய அரசு மேல்நிலை பள்ளிக்கு கொஞ்சம் தூரம் நடந்து சென்று அங்கிருந்து டவுன் பஸ்ஸில் ஏறி பள்ளிக்கு செல்லும் இந்த மாணவி அப்படின்ட்டு தகவல்கள் தெரிவிக்கப்படுது. இந்த ஒரு மாணவி பள்ளிக்கு கிளம்பி அந்த நடந்து போவாங்க தெரியுமா, அந்த தூரத்தில் நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது இந்த ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு. இந்த மாணவி ஒரு மீனவ குடும்பத்தை சேர்ந்த ஒரு பொண்ணுன்னு தெரிய வருது. மீனவ குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு நன்றாக படித்து உயர்கல்விக்கு சென்று அது மூலம் தன்னுடைய குடும்பம் உயர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாணவி, நன்றாக படிக்கக்கூடிய மாணவி என்றும் ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். நன்றாக படிக்கக்கூடிய மாணவியுடைய லிஸ்ட்ல இந்த பெயர் ஷாலினி அப்படிங்கிறதும் எப்பவுமே இருக்கும்ட்டு ஆசிரியர்கள் கூறுகின்றனர். இந்த நிலையில் தினமும் வழக்கமாக இந்த 17 வயதே ஆன மாணவி ஷாலினியை 21 வயது ஆகக்கூடிய முனி என்ற இளைஞன் தொடர்ச்சியாக தன்னை காதல் செய் என்று துன்புறுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இதை மாணவி சமீப காலத்தில் அதிக அளவில் கண்டிக்க தொடங்கி இருக்கிறார். என் பின்னாடி வரக்கூடாது, பேசக்கூடாது, நான் லவ் பண்ணலை, எனக்கு உயர்கல்வி பயிலணும்னு ஆசை இருக்குது, நான் பெரிய ஆளாக ஆகணும்னு ஆசை இருக்குது, எனக்கு படிப்பு மேலே தான் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் படிக்கணும் அப்படிங்கிறத காரணமாக சொல்லி இந்த மாணவி இவனை புறக்கணித்ததாக கூறப்படுகிறது. இந்த சமயத்தில் தான் நேற்றைய தினம் இவன் இதை வழக்கமாகவே வைத்திருக்கிறான். மாணவி பள்ளிக்கு செல்லும் பொழுதும் சரி, பள்ளி விட்டு வரும் பொழுதும் சரி, மாணவியை பின்தொடர்வது வழக்கம். இந்த நிலையில் நேற்றைய தினம் காலையில் மாணவி பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த போது தன்னை காதலி என்று வற்புறுத்தியுள்ளான். உன்னை காதலிக்க முடியாது என்ற மாணவி மறுக்க மாணவி சண்டை போட்டுள்ளார். சண்டை போட்டுவிட்டு அந்த இடத்தை விட்டு மாணவி செல்ல முயலும் பொழுது பின்புறமாக தான் மறைத்து வைத்த கத்தியை எடுத்து மாணவியின் கழுத்தில் குற்றி, கத்தி கழுத்துல குத்தி முன்னாடி வந்துருச்சு. குத்திட்டு அவன் ஓடி போயிட்டான். இந்த மாணவி அந்த கத்தி குத்துடன் தப்பிக்க முயல்கிறாள். அக்கம் பக்கத்தினர் வருகிறார்கள். அந்த கத்தி கழுத்திலே இருந்த காரணத்தினால் மாணவியின் உயிரை காப்பாற்ற இயலவில்லை. மாணவி இரத்த வெள்ளத்தில் அந்த இடத்திலேயே மயக்கம் போட்டு விழுந்து அக்கம் பக்கத்தினர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சிகிச்சைக்காக அனுமதித்தார்கள். அங்கு மருத்துவர்கள் ஏற்கனவே மாணவி இறந்து விட்டாள் என்ற ஒரு அதிர்ச்சி தகவலை கூறினார்கள். இந்த தகவலை கேட்டவுடன் பெற்றோருக்கு தகவல் கொடுக்கப்படுகிறது. பெற்றோர்கள் பள்ளியை சென்று முற்றுகையிடுகின்றனர். மாணவி பள்ளிக்கே வரல, பள்ளிக்கு வரும் வழியில் நடந்தது என்று தகவல் தெரிந்தவுடன் நேரடியாக அந்த மருத்துவமனைக்கு சென்று அந்த மருத்துவமனையை முற்றுகையிடுகின்றனர். அங்கு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். மாணவியை குத்தி கொலை செய்த கொடூரன் முனி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு ராமேஸ்வரம் துறைமுகம் காவல் நிலையத்தில் இருப்பதாக தகவல் கிடைத்தவுடன் உறவினர்கள் அனைவரும் அங்கு சென்று துறைமுகம் காவல் நிலைய வாசலில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு சாலை மறியல் போராட்டத்திலும் மாணவியின் உறவினர்கள் ஈடுபட்டனர். இதனையடுத்து அந்த சுச்சுவேஷன் கொஞ்சம் ராங்கா இருந்த காரணத்தினால் காவல்துறையினர் உடனடியாக பேச்சுவார்த்தை மூலம் இந்த மாணவியின் குடும்பத்தை அங்கிருந்து நகர்த்திவிட்டனர். இதனையடுத்து இன்று மாணவியின் உடல் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டு மாணவியின் உடல் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் இறுதி சடங்கு நடைபெற்று முடிந்தது. இந்த நிலையில் மாணவி உயிரிழந்தது தொடர்பாக அந்த குடும்பத்தினர் அந்த கொடூரனுக்கு கட்டாயமான முறையில் மரண தண்டனை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். போராட்டத்திலும் அவர்கள் கோஷமாக எழுப்பியது அதுதான். இந்த நிலையில் இது குறித்த கேள்வியை நேற்றைய தினம் ஒரு 2 மணி அளவில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் சந்தித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினாங்க. அப்போது அச்சச்சோ, நான் இன்னும் அதை முழுசா விசாரிக்கலையே, அது குறித்த தகவல் இன்னும் எனக்கு தெரியலையே, நான் விசாரித்து சொல்றேன். இது என்னங்க பதில்? பள்ளிக்கல்வித்துறையில் அரசு பள்ளியில் பயிலக்கூடிய, அதுவும் மேல்நிலை பள்ளியில் பயிலக்கூடிய 12ஆம் வகுப்பு மாணவிக்கு இப்படி ஒரு துயரம் நடந்திருக்கு. உடனடியாக இவர் ராமேஸ்வரத்திற்கு விரைந்திருக்கணுமா இல்லையா? இதை விட அவருக்கு என்ன பெரிய வேலை இருக்கிறது? வேற எதுவும் தனியார் பள்ளிகளில் எதுவும் விசேஷமா, இல்லை எதுவும் கல்யாண வீட்டுக்கு எதுவும் போன்றிருக்கா? பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய அசால்ட்டான பதில் தானா? கரூர் சம்பவம் நடக்கும்போது 1 மணி நேரத்தில் சென்னையிலேருந்து கரூருக்கு வந்தீங்களே, அப்போது எனக்கு தகவல் தெரியலப்பா அப்படின்ட்டு இருக்க வேண்டியதானே வீட்டுக்குள்ள.
இன்னைக்கா? ஓ, வெளியில் நம்ம not inside the school, not inside the school. Okay. கருத்துக்கள் சார்ந்து முதல்ல இது என்ன ரீசன் முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம தெரிஞ்சுட்டு அது சார்ந்து ஒரு நம்ம கருத்து.
புரோட்டோக்கால் ஃபாலோ பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி கதறீங்க, இங்கே கதற வேண்டியதானே? சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அதனால தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால தான் அந்த மாணவி குத்தி கொலை செய்யப்பட்டிருக்கிறாள். போதையின் வழி எல்லாமே இதுக்கு காரணம். அப்படிங்கும்போது சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு முதல்வர்கிட்ட போய் கோச்சுக்கிட வேண்டியதானே அன்பில் மகேஷ் அவர்கள். இப்படி கோபித்து கொண்டால் அன்பில் மகேஷ் அவர்களைப் போல் ஒரு நல்லவரை யாரும் பார்க்க முடியாது. அவருக்கு ஆஸ்கார் அவார்டை தூக்கி கொடுத்துடலாம். ஆனால் இப்போ கொடுக்க முடியுமா ஆஸ்கார் அவார்டு? நடிப்புக்கு வேணால் ஆஸ்கார் அவார்டு கொடுக்கலாம், வேற எதுக்கும் கொடுக்க முடியாது. அதே போல இந்த நிலையில் உங்களிடம் நான் வலியுறுத்த விரும்புவது, தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் வலியுறுத்த விரும்புகிறேன். இரண்டாவதாக, அந்த மாணவி ஆன்மா சாந்தி அடைவதற்கு அனைவரும் இறைவனை பிரார்த்தனை செய்வோம். இதுபோல தமிழ்நாட்டில் இந்த ஒரு சம்பவம் தொடர்ச்சியாக நடைபெறாமல் இருப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இந்த ஒரு இளைஞனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை பார்த்து அனைவரும் பயப்படக்கூடிய தண்டனையாக இது அமைய வேண்டும். இதுதான் கோரிக்கை. இரண்டாவதாக கரூரில் தற்போது எம்பி ஜோதிமணி, எம்ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் ADMK, MP Jothimani Indian Congress, இவர்கள் இரண்டு பேரும் ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டாங்க அப்படின்ட்டு ஒரு செய்தி அனைவராலும் பேசப்பட்டுட்டு இருக்கு. என்ன போராட்டம்னா, கரூர்ல கோயில் ஆக்கிரமிப்பு நிலங்களில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை அவர்கள் இடத்தை விட்டு விரட்டி விட்டு அந்த இடங்களை இடிப்பது, ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது போன்ற நடவடிக்கைகளில் காவல்துறை ஈடுபட வேண்டும் அப்படின்ட்டு கோர்ட் உத்தரவிட்டுச்சு. கோர்ட்டின் உத்தரவின் பேரில் காவல்துறையினர் இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு வந்தடைந்தார்கள். இந்த நிலையில் ஏழை எளிய மக்கள் குடியிருக்கக்கூடிய நிலங்களை அபகரிக்க வேண்டாம் என்று கரூர் எம்பி ஜோதிமணியும் எம்ஆர் விஜயபாஸ்கர் அவர்களும் அந்த இடத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். சாலை மறியலில் ஈடுபட்டார்கள். அந்த இடத்தில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட முயற்சித்த போது காவல்துறை எம்பி ஜோதிமணியை குண்டுகட்டாக தூக்கி வாகனத்தில் ஏற்றி கைது செய்து அழைத்து சென்றார்கள். அதே போல ஏடிஎம்கேல சேர்ந்த ஐயா எம்ஆர் விஜயபாஸ்கர் அவர்களையும் காவல்துறை கைது செய்து அழைத்து சென்றார்கள். இங்க என்ன முக்கியமான வேலைன்னா, கரூர் எம்பி வந்துட்டாங்க, எம்ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் எதுக்கு வந்தாருன்னு தெரியல, ஏடிஎம்கேல சார்ந்தவர். ஆனால் முக்கியமாக வரக்கூடிய கரூர் எம்எல்ஏ அந்த இடத்திற்கு வரவில்லை என்பது அதிர்ச்சிக்குரிய தகவல். மக்களுக்கு அநீதி நடக்கும்போது அந்த இடத்துல எம்எல்ஏன்னு ஒருத்தர் வந்து இருக்கணுமா இல்லையா? அடுத்த ஓட்டு வேணும்லங்க, அதுக்காண்டியாவது வந்து இருக்கணுமா இல்லையா? இதை விட முக்கியமாக கரூர் எம்எல்ஏக்கு என்ன வேலை இருந்ததுன்னு தெரியல. அதே போல கோவில் நிலங்களில் பல வருடங்களாக குடியிருந்து கொண்டிருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை இவ்வாறு உடனடியாக ஆக்கிரமிப்புகளை அகற்றுங்கள் என்ற பெயரில் அவர்களை வெளியில் தூக்கி எறிவது நியாயம் இல்லை. அவர்களுக்கு உடனடியாக ஒரு மாற்றிடம் கொடுக்கப்பட்டு அங்கு அவர்கள் வசதியாக இருக்கிறார்கள் என்பதை உறுதி செய்யப்பட்ட பின்னர் வேணா நீங்க அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றிக் கொள்ளலாம். அதன் பின்பாக மக்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றி ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது. மூன்றாவதாக ஒரு முக்கியமான தகவல் மக்களே, நீங்க எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த ஒரு தகவல், தமிழ்நாட்டில் தொடங்கி இருக்கக்கூடிய புது கட்சி. யாருக்குனே டிவிகேன்னு ஒரு கட்சி இருக்கு. இதுல திராவிட வெற்றி கழகம் அப்படின்ட்டு ஒரு கட்சியை மல்லை சத்யா அவர்கள் இன்று தொடங்கியிருக்கிறார். இது எப்படி பார்க்கப்படுகிறது என்றால், பின்னாடி 4 பேரு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டிட்டு நின்றுட்டா போதும் கட்சி ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. திராவிட வெற்றி கழகம்ட்டு ஒரு கட்சி, இந்த ஒரு கட்சி வெற்றி அடையுமா, இல்லாட்டி பணம் வேணும், பணம் தேவைப்படுது அப்படின்னா டிஎம்கேட்டையோ ஏடிஎம்கேட்டையோ அடகு வைக்கிறதுக்கு ஒரு கட்சி வேணும்ல, அந்த கட்சியாக மல்லை சத்யா அவர்கள் இந்த கட்சியை நிறுவியிருக்கிறாரா? இந்த கட்சி எதற்காக நிறுவப்பட்டுச்சு, எந்த தகவலுமே தெரில. திடீர்னு வைகோட்டை இருந்து பிரிஞ்சு வந்தாரு. பிரிஞ்சு வந்து நான் ஒரு கட்சியை நிறுவ போறேன்டான்ட்டு டிவிகே யாருக்குன்னே டிவிகேன்னு ஒரு கட்சி இருக்குது, இதில் இவர் டிவிகே. இது ரெண்டும் மக்களுக்கு ஒருவேளை குழப்பணும்னே வேணுமென்ற ஏற்படுத்தப்பட்ட கட்சியானும் தெரியலை. புதிதாக மல்லை சத்யா அவர்கள் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த ஒரு கட்சியை பற்றி உங்கள் கருத்தை மறக்காம கமெண்ட் செய்யுங்க மக்களே. அதே போல தமிழகத்தில் இந்த மாதிரியான பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் குற்றவாளிகளுக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. உங்களுடைய கமெண்ட்டை நான் அடுத்த வீடியோவில் வாசிக்கிறேன். அதே போல தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியாக இல்லை என்பதை இந்த இடத்தில் வலியுறுத்த விரும்புகிறேன். கோவையில் விமான நிலையத்திற்கு பின்புறமாக அந்த மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தில் கூட இந்த மாணவி மீது தவறு என்று ப்ரொஜெக்ட் செய்ய பார்த்தார்கள். ஆனால் அது நடக்கவில்லை. அரசு மீது தான் தவறு என்று கொண்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த விதத்திலும் அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது என்பதை ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அதே போல பிரதமர் மோடி அவர்கள் இன்று கோவை வருகை தந்தார். அவர் வருகை தரும்போது முதலமைச்சர் ஒரு ட்விட்டு போட்டிருந்தாரு, செலக்டட் ரிஜெக்டட் அப்படின்னு சொல்லிட்டு. உத்தரப்பிரதேசத்துல பின்தங்கிய மாவட்டங்கள்ல கூட மெட்ரோ ரயில் திட்டங்கள் வருது. ஆனால் தமிழ்நாட்டில் தென்னிந்தியாவின் மான்ஸ்டர் என்று அழைக்கப்படும் கோவை மாநகரில் மெட்ரோ திட்டம் இல்லை, மதுரையில் மெட்ரோ திட்டம் இல்லை. இது ரெண்டுக்கும் மெட்ரோ வேணும்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசை போய் அணுகுனா அவங்க ரிஜெக்டட் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்றாங்க. அது எதுக்குன்னு தெரியல. பாஜக ஆளும் மாநிலங்கள் மற்றும் பாஜக கூட்டணி கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் மட்டும் பாஜக அனைத்து திட்டங்களையும் கொடுக்குறாங்க. இத்தனைக்கும் தமிழ்நாடு உத்தரப்பிரதேசத்தை விட அதிகமாக வரி செலுத்தக்கூடிய ஒரு மாநிலம், அதிகமாக வளர்ச்சி அடைந்த ஒரு மாநிலம். இதற்கு மெட்ரோ திட்டம் கொடுப்பதில் மத்திய அரசுக்கு என்ன ப்ராப்ளம்? இன்றைய தினம் இந்த ஒரு ட்வீட்டும் கொஞ்சம் ட்ரெண்டாக போய்கொண்டிருந்தது. செலக்டட் ரிஜெக்டட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு கேட்டு மாதிரி போட்டு வச்சிருந்தாரு. எடிட்டருக்கு வாழ்த்துக்கள், எடிட்டிங் செமையா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஓகேங்க, கோவைக்கும் நம்ம மதுரைக்கும் மெட்ரோ ரயில் திட்டம் வேணுமா அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாடா, பை பை. இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியலன்னு வருத்தப்பட்டு இருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.